போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் என்று கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேருழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 24ஆம் நாள்.
பொது ஆண்டு 2024 மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 14ஆம் தேய்பிறை காலை 11:30 மணி வரை அஸ்வினி விண்மீன் மாலை 3:30 மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 734வது திருக்குறள். உருவசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. கானருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வருபுணரில் இறைதேர்வின் மடனாராய் தேனமர்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வானமரும் சடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்வாபம் கெடுத்து ஏழையேனை உய்யத்தெருளாத சிந்தைதனைத் திருட்டிதன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதிமாதவத்துளானை ஆரங்க நாள்வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் புக்கினேனே. திருமூலர், நமசிவாயமூர்த்திகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுக நம்பிகள், காலங்கி சித்தர், கைலை குருமணி, உருத்திர பசுபதியார், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நல்லாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வினி விண்மீன் முதலாம் திருமுறை. விடையினர் வெளியதொர் தலைகளனெனி கடைகடை தொருபலி இடுகென முடுகுவர் இடைவிடலறியவர் இடைமருதெனும் நகர் உடையவர் அடியினை தொழுவது முயர்வே.
சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமே இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தன மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 74. உதித்த சிவத்தோடு ஏய்ந்து உள்ளதேன் மாயை அதற்கு அந்நியம் என்னார் உந்தி வர அதில் நன்கு தீது யாது உந்தி வர. அந்தாதி. காண்டலும் தொழுது வழிபடற்குரிய கருவறை ஆதிக்கம் தவிர்ப்போம். பூண்ட அன்பால் சீலத்தால் சிறந்த புனிதர் என்பாரை நாம் ஏற்போம். மாண்புற அப்பர் ஆகம நெறியை மறுப்பவர் கொள்கையைத் தவிர்ப்போம். ஈண்டிய கல்வி அயல் மோகத்தால் இடர்படும் நிலையைத் தவிர்ப்போம் என ஓதி துதித்து போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம் நீளாயும் நிறை செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். தாகூர் பிறந்த இந்த நாளிலே பிறந்த நாள் காணும் ஆனைக்காரன் தோட்டம் வினோ, இலக்கியவியல் இந்திரா பிரியதர்சினியின் தோழி லாவண்யா, அமுதாவின் அண்ணன் மாதவன், சிந்து, தமிழரசியின் அண்ணன் கார்த்திக் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணருடையோர் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்து இனிது ஓங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.